Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
அநேகர் வந்து கேட்கிற கேள்வி என்னன்னா, சமாதான குலைச்சல் வந்து என் குடும்பத்தினா எதுலால வருதுன்னே தெரில, பிசாசால வருதா இல்ல எங்க குணத்தினால வருதா அப்படின்னு சொல்லி, இது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம்.
ம்.
பொதுவா பாத்தீங்கன்னா சமாதான குலைச்சல்ன்றது ரொம்ப ஒரு வேதனையான கா காரியமா இருக்கும்.
ஆமா.
அது வந்து நம்ம குடும்பத்துலன்னு கிடையாது, எந்த ஒரு இடத்துலயுமே, ஒரு சபைக்குள்ளேயோ ஒரு வேலை ஸ்தலத்துலயோ நம்ம உறவினர்களுக்குள்ளேயோ எங்கனாலும் சரி, அது வந்து சமாதானமா இருந்தா மட்டும்தான் நமக்கே ஒரு நல்லா இருக்கும்.
ம். ம். ஒரு சில ச- சந்தோஷமா கூட இல்லாம கூட இருந்துடலாம், ஆனா சமாதானம் இல்லாம இருக்க முடியாது.
உம் ஆனா சமாதானம் இல்லாம இருக்கவே முடியாது. அது ரொம்ப ரொம்ப
அது ரொம்ப வந்து அது எப்படி சொல்ல, அது எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம் கண்டிப்பா.
உம்
ஏன்டா வாழ்றோம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து அந்த இடத்துல போயிரும்.
கண்டிப்பா சமாதானம் இல்லைன்னு வைங்களேன், அது அது எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் சரி, இல்ல நம்மளை சுத்தி ஆயிரம் பேர் இருந்தாலும் சரி, சமாதானம் இல்லை அப்படின்னா ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது.
ம். ம். ம்.
யோவான் பதினாலு இருபத்தி ஏழுல இருக்கு, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
ம். போய்
அதாவது உலகம் ஒரு விதமான சந்தோ சமாதானம் கொடுக்குது. இந்த இடத்துல அந்த ஆண்டவர் வந்து சொல்றாரு, உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கல.
ம்.
அது நான் உம்
டிஃபரன்ஸ் இருக்கு. உலகத்திலுடைய சமாதானத்துக்கும் சரி, ஆண்டவர் கொடுக்குற சமாதானத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
உலக மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சமாதானமா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
உனக்கு நல்ல லைஃப் இருக்கணும், நல்ல ஒரு பணம் இருக்கணும், உனக்குன்னு சொல்லிக்கிற மாதிரி ஒரு ரெண்டு சொத்துக்கள் ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு வீடோ ஏதோ ஒண்ணு இருக்கணும், நீ நல்லா கொஞ்சம் படிச்சிருக்கணும், இல்ல உனக்குன்னு உன் லைஃப் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும், இருந்துச்சுன்னா சமாதானம் அப்படிம்பாங்க.
ம். ம்.
கிடையவே கிடையாது. அந்த சமாதானம்ன்றது வேற.
ம்.
அநேகருக்கு வந்து என்னன்னா, எனக்கு எல்லாமே இருக்கு ஆனாலும் சமாதான குலைச்சலா இருக்கு அப்படின்றவங்க வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ம். ம். கண்டிப்பா.
அது வந்து எந்த கிளாஸா இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸா இருந்தாலும் சரி, ஹை கிளாஸா இருந்தாலும் சரி, கீழே உள்ளவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, படிச்சவங்களா இருந்தாலும் சரி, படிக்காதவங்களா இருந்தாலும் சரி, இங்கே உள்ளவங்களா இருந்தாலும் சரி, ஃபாரின்ல உள்ளவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, சமாதான குலைச்சல்ன்றது நாங்க பார்த்த வரைக்கும் எல்லாருக்குமே வர்ற ஒரு கான்செப்ட் தான்.
ம். ம். ஃபாரின்ல சரி. ம்.
இப்ப இதுலதான் அநேகருக்கு வந்து பிசாசால வருதா நம்ம குணத்தினால வருதா அப்படின்றதான் பார்க்கணும்.
ம். ம்.
இப்ப என்னைய பொறுத்தவரைக்கும் ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இப்ப நல்லா இப்ப அந்த வீக் போகுது சரிங்களா, திங்கக்கிழமை நல்லா போயிடுச்சு, செவ்வாய்க்கிழமை நல்லா போயிடுச்சு, புதன்கிழமை திடீர்னு ஒரு பிரச்சனை வருது. புதன்கிழமை அதாவது உங்களுக்கு நல்லாவே தெரியுது, நானும் இந்த மாதிரி ஒரு ஆள் கிடையாது, இப்ப என் கணவரும் இந்த மாதிரி ஒரு ஆள் கிடையாது.
ம்.
இப்ப கணவர் மனைவி ஃபர்ஸ்ட் வச்சு வச்சு பேசுவோம், ஆனா எங்க ரெண்டுத்துக்குள்ள ஒரு ஒரு மனஸ்தாபம் வருது, திடீர்னு வந்த ஒரு மனஸ்தாபம் எப்படின்னா, இது நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், ஏதோ ஒரு ஓட்ட வெளியே பிசாசு வந்திருக்கான் அப்படின்னு அர்த்தம்.
ம். ம். பிசாசு வந்திருக்காங்க.
இது வந்து அது அன்எக்ஸ்பெக்டடா வர்றது.
ம்.
இது வந்து இது இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது வந்து பிசாசால வர்றது. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம், வேற வழியே இல்லை, பிசாசு நல்லா நுழைஞ்சிட்டான்னு தெரியுது. அப்ப நீங்க வந்து எப்படியாவது உட்கார்ந்து ஜெபிக்கணும்.
ம்.
ஜெபிச்சு அந்த பிசாசை தூக்கி வெளியே துரத்துனாதான் திருப்பி நம்ம நார்மல் நிலைமைக்கே வர முடியும், நம்ம ரெண்டு பேரும் வர முடியும். இது ஆனா இப்ப நம்ம குணத்தாலதான் இந்த பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்க கணவருக்கு இந்த விஷயம் பிடிக்காதுன்றது, அது உங்க டெய்லி லைஃப்லயே உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா அவர் பொறுமையாவும் உங்ககிட்ட சொல்லியிருப்பாரு, நீ பண்ற இந்த விஷயத்துல எனக்கு சமாதானம் இல்லைன்னு சொல்லியிருப்பாரு.
ம்.
அவருடைய இதுலயே உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதே மாதிரிதான் உங்களுக்கும், நீங்க சின்ன வயசுல இருந்தே நீங்க இந்த விஷயங்கள் உங்களுக்குள்ள ஒரு குணங்கள் இருக்கு.
ம்.
அதாவது டக்குன்னு கோவப்படுறது, ஆஹ் அவ்வளவு சீக்கிரம் மன்னிக்காம இருக்கு. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சிஸ்டர் என்னால அவ்வளவு சீக்கிரம் மன்னிக்க முடியாது, அது எப்படி வந்து அவங்க அப்படி பண்ணலாம், பண்ணிட்டாங்க அவ்வளவுதான், மன்னிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை, அவ்வளவுதான், எப்படி என் கணவர் என்னை பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். அன்னைக்கு. ம். ஆ.
சரி ஏதோ நம்ம கணவர் தானே அப்படின்னு மன்னிச்சலாம். அப்ப உங்க இந்த மன்னிக்காத குணம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு வந்த குணம் கிடையாது, இது முத இருந்தே வந்த குணம்.
ம்.
அதனால இதை நீங்க டீல் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பா.
இதை நீங்க டீல் பண்ணாத வரைக்கும் இது வந்து நாளுக்கு நாள் பிரச்சனையா தான் வரும். அப்
நம்ம டீல் பண்ணாம என் கணவர் மேல தப்பு சொல்றதோ இல்ல க- யாருனாலும் சரி, நம்ம அதை அப்படியே திருப்பி போட்டு கூட பாத்துக்கலாம். அவங்க மேல நம்ம தப்பு சொல்றதோ இல்ல என் என் வாழ்க்கையில சமாதானத்தையும் ஆண்டவர் கொடுக்கவே மாட்டேங்கிறாருன்னு சொல்றதோ, இந்த மாதிரி நிறைய. ஏன்னா தப்பு வந்து நம்ம மேல இருக்கும், நம்ம அதுக்காக பிரயாசப்படணும்.
உம்
ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல ஒரு ஒரு ரிப்பீட்டடா ஒரு விஷயத்த வந்து ஒருத்தவங்க நம்மகிட்ட நாலு டைம் மேல சொல்லிட்டே இருந்தாங்கன்னா நம்ம அந்த விஷயத்துல நின்னு ஆண்டவரே என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நின்னு அதை பாக்குறது ரொம்ப கரெக்டா இருக்கும்.
உம் கண்டிப்பா. மேக்சிமம் கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒரு சில பிரச்சனைகள் குணத்தினால வருதுன்னு வைங்களேன், நமக்கு நல்லாவே தெரியும் நம்ம இது பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு அது பிடிக்காதுன்றது நல்லாவே தெரியும்.
ம். ம்.
அப்ப அந்த விஷயத்த நம்ம கொஞ்சம் மைண்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம லைஃப் ஸ்டைல வளர்ந்துருப்போம்.
ம்.
எனக்கெல்லாம் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தது அதான்.
ம்.
நான் நம்ம நம்ம ஒரு லைஃப் ஸ்டைல இருபத்தஞ்சு வருஷம் வளர்ந்துருக்கோம், அவங்க ஒரு லைஃப் ஸ்டைல வளர்ந்துருப்பாங்க. ஸோ ரெண்டு லைஃபும் சேரும் போது ஒரு சில குணங்கள் நம்ம வந்து மாத்திதான் ஆகணும், வேற வழியே இல்லை.
ம். கண்டிப்பா.
எனக்கெல்லாம் வந்து ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து அப்படிதான் பேசுவாரு, நீ வந்து நீ வளர்ந்த விதம் வேற, அவங்க வளர்ந்த விதம் வேற, அப்ப நீங்க ரெண்டு பேருமே உங்களுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் நீங்க வந்து விட்டு கொடுத்தா ஆகணும்.
ம்.
எனக்கெல்லாம் ஆண்டவர் முன்னாடி எல்லாம் வந்து முன்னாடி நான் திருமணத்துக்கு முன்னாடியே எனக்கு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, அப்பெல்லாம் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஆஹ் யாராவது ஒரு விஷயம் என்னைய கோ என்னைய கோவமா பேசிட்டாலோ இது பண்ணுவாளோ இது பண்ணாலோ என்ன பண்ணேன்னா ம- மனசுக்குள்ளேயே வச்சிருப்பேன்.
ம்.
அதை வச்சு அடுத்த முறை அவங்கள பார்க்கும்போது எனக்கு கரெக்டா அது ஞாபகம் வந்துரும்.
<laughs>
அதை டீச்சர்ஸே திட்டினா கூட அப்படிதான் நான் வச்சிருப்பேன், வருஷக்கணக்கா வச்சிருப்பேன். இந்த டைம்ல இந்த மிஸ் என்னை இப்படி திட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வச்சிருப்பேன். அப்ப அந்த ஆண்டவர் வந்து எனக்கு முன்னாடியே டீல் பண்ணிட்டாரு, கல்யாணத்துக்கு முன்னாடியே. இது இந்த இப்படியெல்லாம் நீ இது பண்ணேன்னா உன் கல்யாண வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாயிரும் உனக்கு, நிச்சயமா யாரோ சின்ன சின்ன வார்த்தைகள் சொல்லி உன்னை திட்டதான் செய்வாங்க, நாளைக்கு உனக்கு திருமணம் ஆனாலும் உனக்கு இது நடக்கதான் செய்யும், அப்ப நீ இப்பவே இது பண்ணேன்னா இது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு.
ம். ம். கண்டிப்பா. ம். ம். ம்.
அப்ப ஆவியானக்கு நான் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து இது பண்ணேன். பண்ணனால எனக்கு அந்த மன்னிக்காத விஷயம் வந்து என் திருமணத்துல வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்தலை.
ம்.
ஏன்னா என் கணவர் முன்ன பின்ன ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாலோ இல்லை எங்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்தாலோ நான் வந்து அன்னைக்குள்ளேயே நான் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து மன்னிக்கணும் அப்படின்றத நான் நினைப்பேன்.
ம்.
ஆனா சில டீல் பண்ணாத திருமணத்துக்கு முன்னாடியே நான் டீல் பண்ணாத விஷயங்கள்லாம் இருந்துச்சு பாத்தீங்களா, அதெல்லாம் நான் வந்து இந்த நாலு வருஷ காலத்துல ஒவ்வொரு நாளும் நான் ஒப்பு கொடுத்து பண்ணேன்.
ம். ம்.
ஆனா நான் ஃபர்ஸ்ட் ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், ஒரு சமாதான குலைச்சல் வருதுன்னா ரெண்டே ரெண்டு காரியம் தான் நான் ஆண்டவர்ட்டையும் கேட்பேன், நிதானிச்சு பார்ப்பேன். இந்த பிரச்சனை பிசாசுனால வந்துச்சா இல்ல வந்து ஆஹ் நம்ம ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் குணத்தினால வந்துச்சா?
நம்மளுடைய தவறுகளால. உம்
எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்த ட்ரிக்கே இதுதான்.
உம்
அதாவது நம்ம நல்லா போயிருப்போம், நம்ம நல்லா போயிட்டு அதை பத்தின நமக்கு ஒரு இதுவுமே இருக்காது, திடீர்னு சட்டன்னா வெடிக்கும் பாருங்களேன், அது வந்து பிசாசு வச்ச ட்ராப்.
உம்
அது வந்து நல்லா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு சில பேர்லாம் பயங்கரமா சொல்லுவாங்க, சிஸ்டர் எனக்கு நல்லா தெரியும் சிஸ்டர், எங்க ஹஸ்பண்ட் அப்படி அப்படிப்பட்டவரே கிடையாது, அவர் ரொம்ப நல்லவர் சிஸ்டர், அப்படி ரொம்ப நல்லவரா தான் இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க.
உம் உம்
அப்ப ரொம்ப நல்லவரா இருந்த ஒரு கணவருக்கு கணவர் திடீர்னு அப்படி பிஹேவ் பண்றதுக்கு என்ன காரணம்?
உம்
பிசாசு ஏதோ ஒரு ஓட்ட வழியா உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கான், உங்க சமாதானத்தை குலைக்கிறதுக்கும் காரணம். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இல்ல சிஸ்டர் அவர் முன்னாடி இருந்தே அவர் அப்படிதான், அவருடைய குணம் எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
உம்
அப்ப அதை வந்து நீங்க அப்படி டீல் பண்ணணும், வேற வழி.
ஆஹ் உம் அது வந்து நம்ம அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா அவங்க ஜெபத்தினால அவங்களுடைய குணங்கள் மாறணும், அவங்க ரட்சிக்க இன்னும் நல்லா ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ள வரணும்னு அது வந்து நம்ம ஜெபத்துலதான் நம்ம மாத்த முடியும்.
உம் உம் ஒரு சில இது நம்மளே அவங்களுக்கு உதாரணமா வந்து நம்ம இருக்கலாம்.
உம்
ஏன்னா அப்படிதான் வந்து வேதம் சொல்லுது. ஒண்ணு பேதுருல நம்ம வந்து பாக்குறோம், உங்களுடைய நல்ல நடத்தையினால நீங்க வந்து ஆதாயப்படுத்தி கொள்ளுங்க.
போய் பார்த்து உம் ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த வசனம் வந்து எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒண்ணு பேதுரு மூணு ஒண்ணு ரெண்டுல இருக்கு. அந்தப்படி மனைவிகளே உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களா இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்தி கொள்ளப்படுவார்கள். இது வந்து நிறைய ஊழியர்கள் வந்து கணவன் மனைவி மனைவிக்கு ஸ்பெஷலா வந்து ஸ்பெசிஃபிக்கா சொல்லு.
உம் ஸ்பெசிபிக்கா வந்து சொல்றது. ஏன்னா அந்த ஒரு பவர் வந்து அந்த பெண்களுக்கு வந்து ஆண்டவர் ஆரம்பத்திலே அந்த இது கொடுத்திருக்காரு.
உம்
போதனையின்றி ஒரு சில நேரம் நம்ம அவங்களுக்கு சத்தியத்தை சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது, அவங்களும் அதை கேட்கணும் கூட.
உம்
ஏன்னா வேதத்திலே அப்படிதான் எழுதியிருக்கு.
உம்
நம்ம பண்ற ஆக்ஷன் நம்ம அப்படியே ஒரு மிரர் மாதிரி அப்படியே அது அப்படியே அவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
உம் உம்
அது நம்ம எண்ணத்தை தான் நம்ம காமிக்கிறோமோ, நம்ம பாசத்தை காமிச்சாலும் அது அப்படிதான் இருக்கும், நம்ம அவங்க மேல எரிச்சலை காமிச்சாலும் அப்படிதான் இருக்கும்.
உம் உம்
ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் வந்து நம்மகிட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம நடக்கை கரெக்டா இருக்கும்போது சத்தியத்தையே கேட்காம சத்தியத்தை ஆண்டவரை பத்தியே தெரியாதவங்க கூட அவங்க வந்து ஆண்டவருக்குள்ள நடத்தப்படுவார்கள்.
உம் ஒருவேளை அவங்க இது நீங்க வந்து ம ஒரு அவங்க என்னதான் செய்யும் போது நீங்க மன்னிச்சு விட்டுட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், அவங்க சரி நம்ம மனைவி எவ்வளவு முறை நம்மளை மன்னிச்சிருக்காங்க, நம்மளும் அவங்கள மன்னிப்போம், நம்ம ஏதாவது தப்பு செஞ்சு மாட்டிக்கும் போது அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு எண்ணம் வந்து அவங்கள அறியாமலே வரும்.
உம் கண்டிப்பா. உம் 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 கண்டிப்பா.
அது மாதிரி நீங்க அவங்களுக்கு அன்பு செலுத்தும் போது நம்ம மனைவி எவ்வளவு அன்பா இருக்காங்க, எவ்வளவு சாந்தமா நடந்துக்கிறாங்க, அதான் ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்காம இருந்தீங்கனாலே அப்ப அவங்களுக்குள்ளேயே ஒரு எண்ணம் வரும், நம்ம செஞ்ச பிரச்சனையை வந்து அவங்க ஊதி பெருசாக்கல, அப்ப நம்மளும் நம்மளும் ஒரு சில பிரச்சனைங்க வரும்போது அதை ஊதி பெருசாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வரும்.
உம்
ஏன் அப்படின்னா இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்து நிறைய பேர், அதுவும் முக்கியமா இளம் ஆஹ் திருமணம் ஆனவங்களுக்கு ஆஹ் மத்தியில நடக்கிற ஒரு காரியங்கள் தான். இப்போ இப்போ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, உடனே அந்த மனைவி போய் தன்னுடைய தகப்பன்ட்டையும் தன்னுடைய தாயிட்டையும் வந்து போய் சொல்லி இது பண்ணி அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுறாங்கன்னு வைங்களேன்.
உம் அது கடைசியில வந்து அது தாய் தகப்பனுக்கு அது மனசுல வந்து நின்னு அது ஒரு பெரிய டிராபேக் ஆகி பிரிச்சு ஆஹ் சேர்ந்துருவாங்க.
உம் கடைசியில பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க, சேர்ந்து சந்தோஷமா இருப்பாங்க.
ஆஹ்
ஆனா இவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து அதை பார்க்கும்போது என் பிள்ளைய வந்து நீ இப்படி பண்ண ஆள் தானே பண்ண ஆள் தானே அப்படின்ற மாதிரி வந்துரும்.
நமக்கு வந்து அதை பார்க்கும்போது அந்த அந்த எரிச்சல் ஆஹ் அந்த இது தாட் வந்து இருந்துட்டே இருக்கும்.
அப்புறம் அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, நீ வந்து என்னதான் இருந்தாலும் என்னுடைய ட்ரஸ்ட்டை நீ உடைச்சிட்ட உடைச்சிட்டன்ற மாதிரி இருக்கும்.
உம்
ஸோ இந்த மாதிரி ஒரு சில குணங்கள் பெண்களுக்கு முக்கியமா ஒரு சில குணங்கள் வந்து நம்ம சுபாவத்தை மாத்தியே ஆகணும்.
கண்டிப்பா. உம்
ஏன் அப்படின்னா ஒரு சில பேர் வந்து என்னால வந்து நான் என்ன வேணாலும் பண்ணிடுவேன், ஆனா என்னால மன்னிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க.
உம் அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா மன்னிக்க ஒரு சில ஒரு சில பேருக்கு இயற்கையாவே வரும், ஒரு சில பேருக்கு அது வந்து இயற்கையா.
உம்
இப்ப எங்க அக்கா என்ன பார்த்தோன்னா நான் ரொம்ப மனசுல நான் இப்ப இவங்க ரொம்ப எதிரியா ஆனா இவளை நான் பாத்திருக்கேன், அவளுக்கு ஒருத்தவங்க பிடிக்கல அப்படின்னா அவ மனசுல வச்சிருப்பா. ஆனா இப்போ எவ்வளவோ அவ சொன்ன மாதிரி ஆண்டவர் வந்து அந்த குணத்தை கொடுத்து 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 அவங்கள மன்னிக்க வந்து அது வந்து அவளுக்கு கஷ்டமான ஒரு விஷயம். இப்ப என்ன எடுத்துட்டேன்னு எனக்கு அது ஆரம்பத்துல வந்து ஈஸியானதுதான், ரொம்ப மைண்ட் பண்ண மாட்டேன் யாருனாலும்.
உம்
எனக்கு இவங்க எதிரின்னுலாம் அப்படி எல்லாம் ரொம்ப மைனஸ்ல வச்சுட்டு இருக்க மாட்டேன். அதை அதோட அது அவ்வளவுதான் மன்னிச்சு அது அவ்வளவு மறந்தாச்சு அவ்வளவுதான்.
உம்
ஆனா பழகாதவங்களுக்கு அது ரொம்பவே ஒரு கஷ்டம்.
உம்
ஆனா அவளுக்கு ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ஈஸியா, அவ வந்து ரொம்ப பொறுமையா இருப்பா. எனக்கு வந்து வெடுக்கு வெடுக்குன்னு பேச இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
உம்
இதெல்லாம் ஆண்டவர் வந்து பழக்க வைப்பார். இப்படிதான் ஒரு சில பேருக்கு அது ஈஸியா இருக்கும். மன்னிப்புங்கிறது வந்து நிறைய பேத்துக்கு வந்து கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏன்னா ரொம்ப துரோகம் பண்ணவங்களை வந்து மன்னிக்கவே முடியாதுதான். இவங்களெல்லாம் நான் லைஃப்லயே மன்னிக்க மாட்டேன்ப்பா, அப்படி ஒரு இது பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் இயேசு கிறிஸ்துவ நினைச்சு பாத்துக்கோங்க. அந்த பாடுகளுக்கும் நமக்கும் வந்து ரொம்ப அவ்வளவு பெரிய பாடு நம்ம பார்க்கல. அவரே மன்னிச்சுட்டார், நம்மளும் மன்னிக்கணும். ஏன்னா நான் மன்னிக்கிறதுக்கு இருதயத்தை கூட ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு மன்னிக்க இதுதாங்க, ஆனா மன்னிக்காம மட்டும் இருந்துறாங்க. அந்த வெறப்புல அப்படியே நிப்பாங்க பாத்தீங்கன்னா, அப்படியே ஸ்டடியா.
உம்
அந்த ஒரு கல் மனசு மட்டும் நமக்கு இருக்க வேண்டாம்.
உம்
ஏன்னா ரொம்ப மன்னிக்காம விட்டுட்டோம்னா நம்ம ஆசீர்வாதத்தை நம்ம தான் கெடுத்துக்கிறோம்.
உம்
ஃபர்ஸ்ட் அவங்கள நம்ம மன்னிக்கிறோமோ இல்லையோ, ஒரு பெருந்தன்மையா அப்படி ஒண்ணும் இல்லை, அது அது அந்த கான்செப்டே கிடையாது.
உம்
நம்ம நிறைய நேரம் தப்பா நினைச்சுக்கிறோம், நான் மன்னிச்சுட்டேன் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கீழே தாழ்ந்த மாதிரியும் அவங்க வந்து கரெக்டான மாதிரியும் நம்ம நிறைய நேரம் வந்து நம்ம நம்ம இருதயம் வந்து அப்படிதான் சொல்லுவோம். ஆனா அப்படி கிடையாது.
உம் அதுல நமக்கும் பெனிஃபிட் இருக்கு.
அது பெனிஃபிட் இருக்கு.
நம்ம மன்னிச்சா மட்டும்தான் நம்ம இருதயம் லகுவாவே இருக்கும் இல்ல?
உம் ஆமா, லகுவாகவும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். நிறைய விஷயங்கள் வந்து அந்த மன்னிப்புல இருக்கு.
கண்டிப்பா.
அவங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கோ இல்லையோ, நமக்கு அது ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சரி எங்க சமாதான குலைச்சல் ஆயிடுச்சு, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க prayer பண்ணுங்க. ஆவியானவரே ஆஹ் என்கிட்டயும் பேசுங்க. இப்போ உங்க கணவர் தான் உங்கள்கிட்ட இல்லைன்னா கணவர்கிட்டயும் பேசுங்கன்னு சொல்லுங்க. இல்ல உங்க தாய் தகப்பனோட ஒரு சமாதான குலைச்சலா இருக்கலாம், இல்ல உங்களுடைய கணவர் குடும்பத்தோட, இல்ல வேலை ஸ்தலத்துல யாரோட உங்க சம்மந்தம் யாரோடய உங்களுக்கு சமாதான குலைச்சலா இருந்துச்சுன்னா எங்க ரெண்டு பேர்ட்டையுமே நீங்க பேசுங்க.
உம் உம்
இல்ல ஒரு நாலு அஞ்சு பேருக்குள்ளேயே ஒரு சமாதான குலைச்சல்னா எல்லாரு கூடயும் நீங்க பேசுங்க. ஆண்டவரே ஆவியானவர்
இல்லைன்னா ஒரு சில நேரம் ஒரு சில பேர் இருப்பாங்க, அவங்க போற இடத்துல எல்லாத்துலயுமே அவங்களுக்கு சமாதான குறைச்சலா இருக்கும். அப்பனா நம்ம தான் நம்மளை கரெக்ட் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா.
ஒரு சில பேரு நாளே நிறைய பார்த்துருக்கோம், மினிஸ்ட்ரிலேயே பார்த்துருக்கோம். அவங்க போற எந்த இடத்துலனாலும் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும், சமாதான குலைச்சலா இருப்பாங்க. வேலை ஸ்தலத்துலயும் இருக்கும், வீட்லயும் இருக்கும், சலசலப்பு இருக்கும், போற சபையிலயும் இருக்கும். இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் ஏன்னா நம்ம மேலதான் தப்பு இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கணும்.
உம்
ஒரு நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க, இதுல வந்து யாரையும் குற்றப்படுத்துறதுக்கு இல்லை, என்னைக்கா இருந்தா நம்ம மாறணுங்கிறதுக்கு, அந்த சமாதானத்தை நம்ம வேணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
உம்
அந்த மாதிரி பீப்புளா இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து ஆராய்ஞ்சு பார்த்து நம்ம சுபாவத்தை வந்து நம்ம மாற்றிக்கணும். ஒரு சில பேருக்கு வந்து ஏதோ சூழ்நிலை நிமித்தம் அவங்களுக்கு வந்து சமாதான குறைச்சல் வரலாம்.
உம்
ஒரு சில இது வந்து பிசாசு வந்து நமக்கு சமாதான குறைச்சல் வந்து நமக்கு கொடுக்கும்.
உம்
இதை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து தான் நம்ம நடக்கணும்.
இங்க பாருங்க, சங்கீதம் நூத்தி இருபதுல நல்லா இருக்கும். அந்த நாவு பத்தி பொய் உதடுகள் பத்தி இருக்கும். அதுல ஆறாம் வசனம் ஏழாம் வசனத்தை பாத்தீங்கன்னா இருக்கும். சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்துமா குடியிருந்ததும் போதும், நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனைப்படுகிறார்கள். இது நல்லா இருக்கும்.
உம்
ஒரு சில மக்கள்கிட்ட பாத்தீங்கன்னா சமாதானமாவே திரும்பி வர முடியாது. அவங்ககிட்ட போய் பேசிட்டோம்னாலே சண்டை தான் வரும்.
ஆமா, உம்
அந்த மாதிரி இது. அப்ப நீங்க தான் வந்து வேற வழி இல்லை. நான் சமா ஆனாலும் சங்கீதக்காரர் சொல்றாரு இந்த இடத்துல, நான் சமாதானத்தை நாடுகிறேன், நீங்க தயவு செஞ்சு சமாதானத்தை நாடுகிறவங்களா இருங்க.
சமாதானத்தை நாடுகிறேன். உம்
ஒரு வேளை அவங்க பேசும்போது ஒரு யுத்தத்துக்கு எத்தனை பட்டா கூட, ஆண்டவரே நான் சமாதானத்தை நான் நாடுகிறேன் ஆண்டவரே அப்படின்னு. இந்த இடத்துலயும் வந்துட்டு அது எப்படி அவங்க ஆரம்பிச்சுட்டாங்க யுத்தத்தை, நானும் பண்ணியே ஆவேன் அப்படின்ற மாதிரி இது பண்ணாம சமாதானத்தை வாஞ்சிக்கிறவங்களாவே இருக்கும்.
இப்ப என் லைஃப்ல எடுத்துட்டோம்னா, நான் இப்ப திருமணத்துக்கு முன்பாக நாங்க prayer பண்ணும்போது ஆண்டவர் வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு தீர்க்கதரிசனம் மூலம் ஒண்ணு, சமாதானத்தை வந்து நதியை போல நீ தான் சமாதானத்துல பண்றதா இருக்கும், பண்ற பண்ற மாதிரி இருக்கும், நதியை போல நான் வந்து உனக்கு இது பண்ணுவேன் அப்படின்னு அந்த வார்த்தை வந்து ஆண்டவர் சொன்னார். இப்போ ஒவ்வொரு நேரம் எங்களுக்குள்ள வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த சண்டைலாம் வரும்போது இந்த வார்த்தையை தான் ஞாபகப்படுத்தும். ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம தான் அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ஸ்டெப் வந்து முயற்சி பண்ணணும், விட்டு கொடுத்து அந்த இடத்துல சமாதானத்தை காக்கணும்.
உம்
சமாதானத்தை நதியை போல நான் வந்து உன் மூலயமா தான் நான் வந்து கொண்டு வருவேன் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா ஒரு விஷயத்த ஆண்டவர் திருமணத்துக்கு முன்பாக சொல்லியே ஒரு திருமணத்துக்குள்ள நடத்தினார் அப்படின்னா அந்த வார்த்தையை நம்ம புரிஞ்சு புடிச்சு வச்சுக்கணும்.
உம் உம்
இப்போ வரைக்கும் நான் அந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லியிருந்த அந்த வார்த்தையை அடிக்கடி வந்து ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும்போது அந்த வார்த்தையை தான் எடுத்து எடுத்து படிச்சு பார்ப்பேன். அப்போ அப்போ அந்த வார்த்தை மூலயமா அந்த வார்த்தையை படிச்சதுக்கு அப்புறம் எனக்கே ஒரு சமாதானம் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்ககிட்ட போய் சமாதானம் ஆகுறதுக்கு ஆண்டவர் வந்து அந்த அந்த ஒரு கிருபை வந்து தருவார்.
உம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சமாதானம் ஒரு குலைச்சல் ஆயிருச்சு அப்படின்னா, ஒரு நம்ம வந்து ஒரு ஈகோ வந்து வந்து பார்க்கவே கூடாது.
உம்
அந்த இடத்துல அந்த பிரச்சனையை எப்படி நம்ம முடிக்கணுமோ அப்படி முடிக்க பார்க்கணும்.
முடிக்கணும். உம்
முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை ஊதி பெருசாக்கி இது கொண்டு போகாம, ஏன்னா அநேக பெண்கள் வந்து பெரிய சீரியல் டிராமா மாதிரி கொண்டு போவாங்க அந்த பிரச்சனையை.
உம்
அது ஒரு சப்ப மேட்டரா இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா அந்த கதையெல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க சொல்ல விரும்பல. ஒரு சில நேரம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப டிராமாட்டிக்காலாம் பண்ணாம ஜஸ்ட் ஆண்டவரே என் குணத்தினால இது வந்துருச்சு, சரி அவங்க குணத்தினால வந்துச்சு. ஒரு சில நேரம் இன்னொரு ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அவங்க கணவன்மார்களே இறங்கி வரும்போது இவங்க பயங்கரமா பண்ணிட்டு இருப்பாங்க.
<laughs>
ஏங்க நீங்க அவங்கதான் இறங்கி வரலன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணீங்க, எல்லாரும் இது ஆசைப்பட்டீங்க.
இறங்கி வரணும்னு தானே நீங்க வந்து பிரயாசப்படுறீங்க.
அப்புறம் அவங்க இறங்கி வர நேரம் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போலாம்ல, சமாதானம் நம்ம குடும்ப சமாதானத்துக்காக நம்ம விட்டு கொடுத்து போலாம்ல அப்படின்ற நேரம் தான் அந்த நேரம் தான் பெருசா வந்து இவங்க ரொம்ப டிராமா பண்ணியிருப்பாங்க.
ம்.
தயவு செஞ்சு பெண்கள் புத்தி, ஏற்கனவே அந்த வசனமும் இருக்கு, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படின்றது.
ம். கண்டிப்பா.
அநேக நேரம் பாத்தீங்கன்னா ஆண்டவரே எங்களுக்கு புத்தியை தாங்க ஆண்டவரே, எங்க வீட்டை கட்டுறதுக்கு எங்களுக்கு புத்தியை தாங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம சொன்னோம்னாலே இது சரி.
ம்.
இதெல்லாம் ஓகே, நம்மளுடைய சைட்ல கொஞ்சம் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்ப இந்த பிசாசு நுழையுது பாத்தீங்களா, இதுக்குதான் நம்ம கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலா ரொம்ப prayer சப்போர்ட் நமக்கு அதிகமா தேவை இருக்கு.
ம்.
prayer இல்லாமலாம் எந்த ஒரு வீட்டையும் கட்ட முடியாது, எந்த ஒரு குடும்பத்தையும் கட்ட முடியாது. நான் சொல்றேன், நாம என்னதான் நீங்க ஒர்க் பண்ணுங்க, என்னதான் மினிஸ்ட்ரி பண்ணுங்க, என்னதான் வேணாலும் பண்ணிக்கோங்க, உங்க குடும்பத்துக்காக உங்க குடும்ப சமாதானத்துக்காக ஒரு கவரிங் உங்களுக்கு வேணும், ஒரு ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா அந்த வீட்டுல உள்ள பெண்கள் ஜெபிச்சே ஆகணும், வேற வழியே கிடையாது.
கண்டிப்பா.
உங்க கணவர், பிள்ளைகள், உங்க தாய் தகப்பன், உங்களுடைய ஆஹ் உறவுகள், உங்க கணவர் வீட்டுல உள்ளவங்க யாருனாலும் சரி, நீங்க எல்லாரும் ஒன்னா வாழ்ந்தாலும் சரி, தனித்தனியா வாழ்ந்தாலும் சரி, எப்படி வாழ்ந்தாலும் சரி, பிசாசு அவனுக்கு மொத்தத்துல கணவன் மனைவி இருக்கக்கூடாது, அவன் எந்த இடத்துலயும் சமாதானமா இருக்கக்கூடாது.
ம்.
இது கணவன் மனைவிக்குன்னு எடுத்த கான்செப்ட் கிடையாது. பொதுவா நீங்க எங்க இருந்தாலும் சமாதானமா அவன் இருக்கக்கூடாது, அதுதான் பிசாசு அவனுக்கு.
ம்.
அதனாலதான் ஆண்டவர் சொன்னா, சமாதானத்தை நான் வச்சுட்டு போறேன், சொத்தாவே என்னுடைய சமாதானம் தரேன்.
நான் வச்சுட்டு போறேன், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு வந்து தர்றேன் அப்படின்ட்டு போனாரு.
அப்போ prayer இல்லாமலாம் நீங்க எதையுமே சாதிக்க முடியாது. ஒரு நிமிஷம் நீங்க prayer பண்ணி பாருங்க, ஒரு அரை மணி நேரம் சமாதான குலைச்சல் ஆயிடுச்சு, ரூமுக்கு போங்க, prayer பண்ணிட்டே இருங்க. எந்த சத்ருவா இருந்தாலும் அந்த இடத்துல இருக்க முடியாது, அவன் வந்து போயிருவான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படி பெரிய பூதாகரமா இருந்த பிரச்சனை பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம போயிரும்.
ரொம்ப கு- ரொம்ப அப்படியே எப்படி கசக்கப்படுற மாதிரி வந்துரும் அந்த மாதிரி.
உம் அந்த மாதிரி நீங்க முடிஞ்சா உபவாசம், ரொம்ப அந்த பிரச்சனை கைமீறி போனா உபவாசம் கூட இருந்து prayer பண்ணுங்க.
ம்.
இந்த சமாதானத்தை திருப்பி தேவ நிலை நிறுத்துவார்.
ம்.
சத்துருவால் வந்தா அந்த சத்துருவை துரத்துவாரு.
திரு தட்டுவாரு கண்டிப்பா.
உங்க குணத்தினால வந்தா ஆவியானவர் உங்ககிட்ட பேசுவாரு.
ம்.
சப்போஸ் அந்த ஆப்போசிட் பார்ட்டியுடைய குணத்தினால அது வந்துச்சுன்னா அவங்ககிட்டயும் ஆண்டவர் பேசுவாரு, எல்லாத்துக்கும் பேசுவாரு.
ம்.
நம்ம தேவனால செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே கிடையாது.
கண்டிப்பா.
எவ்வளவோ குடும்பங்கள், எவ்வளவோ உறவுகள் பிரிஞ்சதான் ஆண்டவர் வந்து திருப்பி இணைச்சிருக்காரு.
ம். கண்டிப்பா.
எவ்வளவோ நம்ம தேவன் வந்து சமாதான காரணர், சமாதானத்தின் ராஜா அவர்.
ம்.
அதனால நிச்சயமா உங்க குடும்பத்துல இன்னைக்கு சமாதானம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்து prayer பண்ணுங்க. நான் சமாதானத்தை நாடுகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லுங்க.
ம்.
உங்க வாய் திறந்து, ஆண்டவரே நான் சமாதானத்தை வாஞ்சிக்கிறேன்.
கண்டிப்பா.
நான் எப்பயுமே சின்ன வயசுல இருந்து ஆண்டவர்ட்ட அதான் கேட்பேன், ஆண்டவரே நீங்க பெரிய ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை தராட்டினாலும் பரவாயில்ல, பெரிய லக்ஸரியான ஒரு வீடோ காரோ இல்லாட்டினாலும் பரவாயில்ல, சிம்பிளான லைஃபா இருந்தாலும் அது அந்த லைஃப் வந்து சமாதானமா இருக்கும்.
ம். ம். சமாதானமா இருக்கணும். கண்டிப்பா.
ரொம்ப எப்பயுமே அது வேணும் இது வேணும் கேட்கறத விட, ஆண்டவரே என் குடும்பத்துல எனக்கு ஒரு சமாதானம் வேணும்னு கேட்டு பழகுங்க.
ம். ம்.
நான் வசனம் சொல்றது, உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
சமாதானமும் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
அரண்மனை மாதிரி வீட்டுல இருந்தாலும் அந்த இடத்துல சமாதானம் சுகம் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது.
சமாதானம் சுகம்.
அதனால இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கட்டளையிடுவார். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.